பரபிரம்ம சுரூபியான நமது குருநாதர் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களின் பொற்பாத கமலங்களை வணங்கி, நேற்றைய யூடியூப்பில் நாம் பாம்புகளை பற்றி சாமிகள் சொன்ன விஷயங்கள் பற்றி பார்த்தோம். அப்பொழுதே நாம் என்ன சொல்லியிருந்தோம் என்றால், நவகிரகங்களை பற்றியும் நான் சொல்கிறேன் என்று சாமிகள் குறிப்பிட்டிருந்தார் என்று சொன்னோம். இப்பொழுது அந்த பாம்புகளை பற்றி சொன்ன சாமி அவர்கள் நவகிரகங்கள் எந்த ரூபத்தில் நம்மை ஆட்டுவிக்கின்றன, நமது வினைகளுக்கு ஏற்ப நாம் எப்படி அதுக்கு ஆட்படுகிறோம் என்பதனையும், அந்த சர்ப்பங்கள் அந்த நவகிரகத்திற்குள் எப்படி வந்தது என்பதனையும் மிக அழகாகவே அந்த ஜக்கம்மா தோட்டத்தில் தொடர்ந்து எங்களுக்கு கூறிக்கொண்டே பையன் நடந்து சென்றார். அவர் பின்னால் நாங்களும் செல்ல செல்ல இடும்பன் மலை வந்து அமர்ந்தோம். இடும்பன் மலை வந்து அமர்ந்த பிறகு சுவாமிகள் அவர்கள் மிகவும் விரிவாகவே அந்த நவகிரகத்தை பற்றி எங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், சாமி, இப்போ சட்டமுனி சொன்ன அந்த உடலில் உள்ள குண்டலினி பாம்பை அடக்கி நம்ம குருநாதன் பாம்பாட்டி சித்தர் மருதமலையில் தவம் இயற்றி சித்த நிலை அடைந்து அட்டமா சித்தி அடைந்து மிக பெரும் சமூக நலன்களை எல்லாம் செய்து சங்கரன் கோவிலிலே ஜீவசமாதி ஆகினார் சொன்ன சாமி. அப்படிப்பட்ட அந்த பாம்பாட்டி சித்தர் குண்டலினி பாம்பை அடக்குனது போல அந்த நவகிரகத்தில் அந்த ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது சாமி. இந்த கிரகத்துக்கு பேர் நிழல் கிரகம்னு பேர் சாமி. இந்த கிரகத்துக்கு பேர் நிழல் கிரகம்னு பேர். கேது வந்து ஞான மோட்சக்காரகன், ராகு வந்து பாட்டனார் காரகன். சில பாவங்கள் செய்கிறதுக்கு, அதாவது குடி அந்த மாதிரி உள்ள சில பாவங்கள், அந்த மந்திர ஜபங்கள், மாந்திரிகம், இதுக்கெல்லாம் காரகன் சாமி. அந்த நிழல் கிரகமான இந்த ராகு கேது நமது பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப நம்மளை ஆட்படுத்துது. எப்படி ஆட்படுத்துது? அதாவது ஜாதகத்திலே ஒருத்தன் பிறக்கும்போது ஜனன ரீதியாக இந்த ராகு கேதுக்குள்ளே அவன் லக்னத்திலேருந்து எல்லா கிரகமும் மாட்டிக்கும் போது கால சர்ப்பதோஷத்துக்குள்ள ஆளாகிறான். அப்புறம் சர்ப்பதோஷத்துக்குள்ள ஆளாகிறான் சில கிரகங்கள் விடுபடும் போது. இது மாதிரி இந்த ராகு கேது ஆனது நிழல் கிரகமாக இருந்து எல்லா கிரகத்தையும் விட வலிமையான கிரகம் என்னன்னா இந்த ராகு கேது தான் சாமி. அதாவது சூரியனை விட சந்திரன் வலிமையானது, சந்திரனை விட செவ்வாய் வலிமையானது, செவ்வாயை விட அந்த குரு வலிமையானவர், குருவை விட சனி வலிமையானவர், சனியை விட புதன் வலிமையானவர், புதனை விட சுக்கிரன் வலிமையானவர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ராகு கேது இவங்க எல்லாத்தையும் விட வலிமையானவர்கள். அப்பா எவ்வளவு சிறப்பான வலிமை மிகுந்த இந்த ராகு கேதுவானது நமது பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப சர்ப்பதோஷமாகவும் காலசர்ப்பதோஷமாகவும் மாறி நம்மை இந்த கிரகச் சூழ்நிலையில் ஆட்படுத்தி ஆட்டுவிக்கிறது. இப்போ அதே மாதிரி சூரியன் சந்திரன் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சிவபெருமானுடைய ரெண்டு கண்கள்னு சொல்கிறாங்க. நமது வலது நேத்திரத்துக்கு காரகன் சூரியன், பிதான்னு சொல்லுவோம் இவனை. நவகிரகத்துக்கு தலைவன், பிதா காரகன், ஆத்மகாரகன். சந்திரன் மாதுள மனோகாரகன், அதாவது தாய்காரகன். அப்படிப்பட்ட சந்திரன் கவிதை, கட்டுரை, கற்பனை, அழகுக்கு அதிபதி. அந்த சந்திரன் 27 நட்சத்திரங்களுக்கு கணவன், ரோகிணியின் பிரிய கணவன், பிரஜாபதியின் மருமகன், சிவனின் நெற்றிக்கண்ணில் பிறையாக இருப்பவன் அங்காரகன். அவனுக்கு அதிதேவதை முருகன். அந்த முருகப்பெருமான் அதிதேவதையாக பெற்ற அங்காரகன் சிவனின் நெற்றிக்கண் வியர்வையிலிருந்து உதித்தவன். ஞானத்துக்கு இவனும் ஒரு அதிபதி, வீரத்திற்கு அதிபதி, போலீஸ் இராணுவம் துறைக்கு அதிபதி, கடன் ருணரோக சத்ரு நிவாரண காரகன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராகுவை சொன்னேன். குரு, இவர் வந்து தேவகுரு, இவருக்கு பேர் பிரகஸ்பதி. இவரால் தான் அந்த இவருடைய நல்ல பார்வைப்பட்டு தான் நமது கெடுதல்கள் எல்லாம் குறையுது. இவர் தன்னுடைய பார்வையின் தான் இருக்கும் இடத்தை விட பார்வையின் இடத்தின் காரணமாக ஏகப்பட்ட நன்மைகளை இந்த உலகத்தில் பிறந்த உயிர்களுக்கு, ஜீவராசிகளுக்கு, மனிதர்களுக்கு செய்கிறார். இவர் வந்து புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவர். இந்த குருவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நாம் எதிலிருந்து விடுபட முடியும். ஏழரை சனி தாக்கத்திலிருந்து, அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, அர்த்தாஷ்டம சனி தாக்கத்திலிருந்துலாம் விடுபட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன், இவன் புத்திகாரகன், புத்திமான், கல்விகாரகன், உயர்கல்விகாரகன், ஜோதிட சாஸ்திர வல்லுனன், மாமன் காரகன், நரவு மண்டலாதிபதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இவன் களத்திரகாரகன், சுக்கிலம் சுரோனிதத்துக்கு அதிபதி, கணவன் மனைவி காரகன். இவன் அசுரகுரு, பார்க்கவன், மிருத சஞ்சீவினி மந்திரம் கற்றவன், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரம் கற்றவன். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் ஆக மொத்தம் 9 கிரகம், 7 இவங்க, 2 அந்த ராகு கேது. இந்த 9 கிரகமும் எந்தெந்த அமைப்பில் நம்ம பிறந்திருக்கோமோ, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சங்கத்தை எடுத்துக்குவோம். அவர் கும்பலக்கணத்தில் பிறந்தவர். என்ன சங்கம், நீ கும்பலக்கணம் தானடா? ஆமாம் சாமி. பார்த்தீங்களா, கும்பலக்கணத்தில் பிறந்தவர் சனி ஆதிக்கமிக்க ஒரு சாமி. அவனுக்கு சனீஸ்வர பகவான்னா ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறது உண்மைதானே? ஆமாம் சாமி, சனி பகவான்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சனி பகவானுடைய குருநாதர் யாரா? பைரவர் சாமி. பார்த்தியா, கரெக்டாக சொல்கிறான். உன் குலதெய்வம் என்னப்பா? பைரவர் சாமி. கருப்பரும் பைரவரும் கரெக்டாக பாரு, வருது பாரு, பைரவரும் கருப்பரும். சரி, நீ கும்ப லக்னத்துக்காரன், நீ என்ன ராசிக்காரன்ப்பா? கடகராசி சாமி. நட்சத்திரம் புனர்பூசம் சாமி. நம்ம நட்சத்திரம் தானா? சரி சரி. இப்போ இவன் கவிதை எழுதுறான் சாமி, கட்டுரை எழுதுறான், கதை எழுதுறான், என்னை பற்றி கூட கதையெல்லாம் எழுதுறான் சாமி. இவன் எழுதுறது கதை தான் சாமி, என்னத்தையாவது எழுதி வைப்பேன், மக்களும் உண்மைன்னு நம்புறாங்களே சாமி அப்படின்னு விளையாட்டா சாமி சொல்ல எல்லாரும் சிரிச்சாங்க. ஏன்டா சிரிக்கிறீங்க? அவன் எழுதுற மாதிரி எழுத முடியுமா ஒருத்தனுக்காவது? ஒருத்தனுக்கு எழுத தெரியும், அப்புறம் ஏன் சிரிக்கிறீங்க? சாமி கற்பனைக்கும் திறமை வேணும் சாமி, அதை கதையாக எழுதவும் திறமை வேணும், அதை புத்தகத்தில் கொண்டு வரவும் திறமை வேணும். ஆக ஒரு நல்ல ஒரு கவிஞன், நல்ல ஒரு எழுத்தாளன் கடகராசிக்காரனாக இருப்பான், நல்ல ஒரு கற்பனைவாதி, அதை மாதுள மனோகாரகன், கற்பனை கவிதை கட்டுரை அழகுக்கு அதிபதி, 27 நட்சத்திரங்களுக்கு கணவன். இது வந்து சந்திரனுக்குரிய பெருமை சாமி. அப்புறம் புதனுக்குரிய பெருமை சொன்னோம். சுக்கிரன் அவனுக்கு சொல்லும் போது அவன் களத்திரக்காரகன்னு சொன்னான். இப்போ இவனை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், சங்கத்தை பற்றி. சங்கத்தை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? இவன் கும்ப லக்கணத்துக்காரன், இவன் கடகராசிக்காரன், அதனால கவிஞனாக இருக்கான், இவன் சனி பகவானை ரொம்ப பிடிக்கணும். சாமி கும்ப லக்கணம்னா பெரும்பாலும் ஆன்மீகத்துக்குள்ளே இருப்பாங்க சாமி. இவன் இப்போ இந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கானா இல்லையா, பிடிச்சிருக்கானோ பிடிக்காம இருக்கானோ அது அவன் மனசு சொல்லும். இப்போ நான் சொன்னதுக்காண்டி கட்டுப்பட்டு என்னைய குருநாதரா ஏற்றுக்கிட்டு இருக்கான் சாமி. நான் இவனை சீடனாவெல்லாம் ஏற்றுக்கலை, நான் எவனையுமே சீடனா இது வரைக்கும் ஏற்றுக்கல சாமி, எவனையுமே ஏற்றுக்கல. பாம்பாட்டி சித்தர் காலத்தோட முடிஞ்சிச்சு சாமி. சிவபிரபாதத்தை பாம்பாட்டி சித்தர் இவங்க காலத்தோட சீடனா ஏற்றுக்கிற அந்த இதை முடிச்சுக்கிட்டேன் சாமி. இப்போ நான் யாரையுமே சீடனா அறிவிக்கலை, அதனால யாரும் பொய் சொல்லி தெரியாதீங்க. எனக்கு சீடன்னு யாருமே கிடையாது. பாம்பாட்டி சித்தருக்கு 5 சீடர். ஒருத்தர் சிவபிரபாசத்தை பரமஹம்சர், ஒருத்தர் சித்தராஜ சாமி, இன்னும் 3 பேர். அப்புறம் சித்தராஜ சாமிக்கு சீடர்கள் அப்படின்னு ஒரு 4-5 பேர் அவர் சொல்லுவார், மாற்றி மாற்றி சொல்லுவார். ஆனால் அவருக்கு சீடர்கள் கிடையாது. எனக்கு சாமிக்கு சீடர், சாமியோட ரொம்ப நாள் இருக்கு, சாமியோட ரொம்ப நாள் இருக்கலாம் சாமி. இப்போ நம்ம சங்கம் என்னோட ரொம்ப நாள் தான் இருக்கேன், அவன் சீடன் ஆயிடுவானா? அது கிடையாது. அவன் என்னை குருவாக ஏற்றுக்கலாம், அதை நான் தடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இவன் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கான் என்னால், அப்படி வச்சுக்குவோம். என்னை குருவாக ஏற்றுக்கிட்டான். நான் சீடனா யாரையும் ஏற்றுக்கலைங்கிறதுக்கு இந்த விளக்கத்தை சொன்னேன். என்னை குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்கான். அப்படி ஏற்றுக்கிட்டு இருக்க இவனை இந்த நவகிரகத்துக்கு ஆட்பட்டவன் ஏன் சொல்கிறேன்னா, சாமி 37 வயசு வரையும் கல்யாணம் பண்ணாமல் இருந்துட்டான் சாமி. இவன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிரன் நீசமாயிருக்கு சாமி. டேய் உன் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கடா இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் நான் ஒன்றுமே சொல்லாமல், சாமி என் ஜாதகப்படி சுக்கிரன்லாம் என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க, சுக்கிரன் எங்கே இருக்குன்னாரு. கும்பத்தில் இருக்கு சாமி. அப்போ நீசம் இல்லையே கும்பத்தில் இருந்தா. சரி உன் கும்பலங்கனா உனக்கு 5 8க்குரியவன் பஞ்சமாதிபதி அட்டமாதிபதி இவன் புதன், அவன் மீனத்தில் நீசம் படுறானோ? ஆமாம் சாமி. ஓ உனக்கு களத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடியவன் யாரு?
சாமி கும்பம் மீனம் மேஜ ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம். சூரியன் சாமி. சூரியன் எங்கே இருக்கான் சாமி? மேசத்தில் இருக்கான். சூரியன் மேசத்தில் இருக்கார், உச்சந்தான் பெறார். சரி, அப்போ இவனுடைய ஜாதகப்படி இவனுக்கு இந்த கல்யாணம் லேட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கும்போது யாரோட சேர்ந்திருக்காரு? சனி பகவானோட சூரியனோட சேர்ந்திருக்காரு. சூரியனுக்கும் சனிக்கும் பிடிக்காது சாமி. அப்பனும் மகனும், சூரியன் அப்பன் சனி மகன். சூரியனுக்கும் சனிக்கும் பிடிக்காது. அதுக்கு ரெண்டுக்கும் இடையில இந்த சுக்கிரன் மாட்டிக்கிச்சு. அப்போ திருமணம் லேட்டான திருமணம், ஆனால் கண்டிப்பாக திருமணம் ஆகும். ஏன்னா சுக்கிரன் நீசமாகலை, புதன் நீசமாயிருக்காரு. இந்த புதன் நீசமானது பஞ்சமாதிபதி புத்திர புத்திரிகார கிரகமாக வருது. நீசமானாலும் சாமி இவனுக்கு ரெண்டு பொம்பளை புள்ள பிறக்கணும்னு நம்ம அதுதான் சொன்னோம். கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கோம். இப்போ இவன் என்ன கல்யாணம் பண்ணலை சாமி? ஏன்னா சாமி அப்போ சொல்ல போது 99ல் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் 2005ல் கல்யாணம் பண்ணேன், கல்யாணம் ஆகலை சாமி. ஆனால் இவனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும் சாமி. தேவர் நகராளும் ஊரை சேர்ந்த ஒரு மனையாள் அமைவா. முருகனுக்கு இளைய மனையாள் பேர். ரெண்டு பொம்பளை புள்ள பிறக்கும் சாமி. ஒரு பொம்பளை புள்ள நதி பேர் இருக்கும், ஒரு பொம்பளை புள்ள அம்பாள் பேர் இருக்கும். இதெல்லாம் குறித்து வச்சுக்கிறேங்க சாமி. உடனே என்னை ஜோசியம் பார்க்க வந்துடக்கூடாது என்கிட்ட. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நவ கிரகத்தோட பின்னி பிணையப்பட்டவன் மனிதன். அதாவது பரபிரம்மமானது இந்த உலகத்தை படைச்சு அதில் உலகத்தை அந்த ஆளுமைக்குரிய திறமையை மும்மூர்த்திகள்கிட்ட கொடுக்குது. பிரம்மா விஷ்ணு சிவன். படைக்கிற தொழில பிரம்மா பண்ணுறாரு, காக்கிற தொழில விஷ்ணு பண்ணுறாரு, அழிக்கிற தொழில சிவன் பண்ணுறாரு. பூமி பரிபாலனத்தை சமப்படுத்த. அப்போ அந்த மும்மூர்த்திகளும் சேர்ந்து இந்த உலக பரிபாலனையை, தான் படைத்த உலக பரிபாலனையை அந்த பரபிரம்மமானது நவகிரகத்தில் கொடுக்குது. அப்போ அந்த நவகிரகங்களானது நம்மளை, நம்ம படைத்த உலகத்தை, அதில் உள்ள உயிர்களை கட்டுப்படுத்துது. கட்டுப்படுத்துறதுனால அவங்க ஆளுகைக்கு தான் நம்ம உட்பட்டு இருக்க சாமி, வேற வழியே இல்லை. ஆக இந்த நவகிரக ஆளுகைக்கு உட்படாமல் யாருமே எதுவும் செய்ய முடியாது. முற்பிறவியில் நான் எந்த திசையில், எந்த புத்தியில், எந்த அந்தரத்தில் நான் என் உயிர் நீத்தனும், மிச்சம் இருக்கிற அந்த திசை புத்தி அந்தரத்தில் தான் அடுத்த பிறவி பிறப்பேன். இதுதான் சாமி உண்மை. அந்த உண்மையின்படி தான் எல்லாருமே ஜனனம் எடுக்கிறோம், இந்த மனிதர்கள் எல்லாமே. அப்போ அந்த நவகிரக விதிக்கு உட்பட்டு தான் இந்த மனிதர்கள் இருக்கோங்கிறதுக்கு இதை விட சாட்சி என்ன சாமி தேவை? இவன் ஜாதகத்தை வச்சு சொல்லிட்டேன். இப்போ இவனுக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். கல்யாணம் ஆகும் சாமி. அந்த முருகனுடைய இளையாள் பேர் மனைவி அமைவா, தேவர் நகராலும் ஊரை சேர்ந்த இடத்துல பொண்ணெடுப்பான், சிறப்பாக கல்யாணம் நடக்கும். நதியில் ஒரு மூத்த பெண் பிறப்பா, நதி பேரில், அம்பாள் பேரில் ஒரு இளைய பெண் பிறப்பா. நல்லா படிப்பாங்க ரெண்டு பேரும். இதான் இன்றைக்கே சொல்கிறேன் சாமி, 99ல் சொல்கிறேன், குறிச்சு வச்சுக்கிறேங்க யார் வேணாலும். ஏ நீ குறிச்சு வச்சுக்கிற சங்கம் அப்படின்னு என்னை பார்த்து சொல்லி என்னை வியக்க வைத்து எனது சன்னியாசம் நிலை கண்டிப்பாக முடிந்துவிடும் என்பதை குறிப்பிட்டு காட்டி, அதற்கு சுக்கிரன் நீசமாகவில்லை என்பதையும் சொல்லி, இரண்டு புத்திரிகள் தான் பிறக்கும் என்பதையும் சொன்னார். சாமி சொன்னது போலவே அனைத்தும் சாமி இருக்கும் பொழுது நடந்தது. சாமியிடமே எனது குழந்தைகளை கொண்டு வந்து சாமி தூக்கி என் குழந்தைகளை ஆசீர்வாதம் செய்தார். என் மனைவியை சாமியிடம் பலமுறை கூட்டி வந்திருக்கிறேன், குழந்தைகளை பலமுறை கூட்டி வந்திருக்கிறேன். ஏன் இவ்வளவு உண்மைகளையும் தான் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், சாமி அவர்கள் அந்த பாம்பை பற்றி சொன்னது போல இந்த நவகிரகங்களை பற்றி என்னை வைத்தே சொன்னார். சொல்லி பிறகு, ஏப்பா அதில் ஒரு பாட்டு இருக்காப்பா, நால்வர் பாடின பாட்டு ஒரு பாட்டு, அந்த என்ன பாட்டு சிவபெருமான் மேலே பாடுவாங்களாப்பா, பாடு பாடினாரு சாமி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணி தழுவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அழிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அத்தியா அருமையான பாட்டுப்பா. அதாவது கோளறு திருப்பதிகம்னு இதுக்கு பேராப்பா. ஆமாம் சாமி. இதில் என்னப்பா சொல்கிறாரு சாமி? வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், சிவபெருமான சொல்கிறாரு. விஷத்தை உண்டவன் சிவபெருமான். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணழுவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து, மாசற்ற அந்த சந்திரனை தன் தலைமுடியில் தரிச்சிருக்காரு. சந்திர பகவான் வந்துடுறாரா? சூரியனை ஒரு கண்ணா பெற்றிருக்காரு, சந்திரனை ஒரு கண்ணா பெற்றிருக்காரு. நவகிரகம் இங்கே வந்துருதா? சூரிய சந்திரன் நமக்கு ஒளியை தரக்கூடிய சூரியன் ஒரு கண்ணு சிவபெருமானுக்கு, நமக்கு இரவுல குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திரன் ஒரு கண்ணு சிவபெருமானுக்கு. அப்ப ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு உடனே. அப்ப ஞாயிறுலேருந்து அந்த சூரியன்லேருந்து சந்திரன்லேருந்து 7 கிரகத்தையும் சொல்லி பாம்பு இரண்டுன்னா ராகு கேது இதெல்லாம் உடைய சிவபெருமானுடைய அந்த வேலையாட்கள் இவர்கள்லாம். இந்த கோலெல்லாம் நம்மளை ஒன்றும் செய்யாது. நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நமன் விதிதான் என்ன செய்யும், சிவன் துணை இருக்கும் போதுன்னு சொன்ன மாதிரி திருநாவுக்கரசு பெருமான் சொன்ன மாதிரி இந்த நவகிரக கோலெல்லாம் ஒன்றும் பண்ணாதுப்பா, என்னைய பிடிச்சிக்கிட்டு சிவபெருமான் சொல்கிறதா அந்த நாவுக்கரசு பெருமான் பாடியிருக்கார். இது கோளறு திருப்பதி 9 பாட்டு சாமி, ரொம்ப அருமையான பாட்டு. அதே மாதிரி அந்த திருவாசகத்தில் மணிவாசக பெருமான் ஒன்று சொல்லுவார். ஜோதியே சுடரே சூழ்வழி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெள் நீற்றாய் பங்கையத்து அயனும் மாலரியா நீதியே செல்வப் பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதன்துவே என்று அருள்வாயேன்னு பாடுறாரு. இதுக்கு என்ன விளக்கம்னா சாமி நான் சொல்லவா சாமி? சொல்லுடா, பாடினேல சொல்லு. ஒளிவடிவான ஞாயிறு திங்கள் என்றும் இரு கண்களை உடைய சுடரான தன்னொளி உடைய விண்மீன்களை விளக்காக கொண்டு உமையவளின் திருமேனியில் பாதிகை உடைய பரமனே சிவபெருமானே, பால்வொக்கும் திருநீரை அணிந்தவனே, நான்முகனும் திருமாலும் அறியாத அடிமுடி காணாத நீதிவடி வானவனே, சிறப்பு மிகு திருப்பெருந்துறையின் கண் மலர் நிறைந்த குருந்த மரத்தடியில் வீற்றிருந்து அங்கு அந்த சனகாதி முனிவர்களுக்கு வேதத்தின் பொருள் உரைத்தோனேன்னு பாடி, உங்கள்கிட்ட பிழை இருந்தா அந்த பிழையை நான் மன்னிச்சிடுறேன், நீ அஞ்சாத, அதனால தொடர்ந்து பாடு மணிவாசகான்னு சொல்றாரு சாமி.
அதுல இன்னொரு பாட்டும் சொல்றார் சாமி. பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும்பிச்சு தரும் பெருமான் சதுரப் பெருமான் என் மனதின் உள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமானுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அதாவது வானவர் தலைவனே, என் பிறவியை வேறறுத்து அருட்பழத்தை உண்டாக்குகின்ற பெருந்தருடைய பெருமானே, என் சித்தத்துள் குடிகொண்ட சிவகுருவே, பிரம்மனும் திருமாலும் தேடி அழிந்தும் காணாத எட்டாத பரம்பொருளே, என்னை உடையவனே அடியே உனது அடைக்கலம் ஐயனே காத்தவர்களே இதில் சொல்றார் சாமின்னு சொல்ல ரொம்ப அருமையாக சொன்ன சாமி. இந்த நவகிரகத்தை பற்றி நாளைக்கும் தொடர்ந்து சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க சாமி, குறித்து வச்சுக்கோங்க. இவனுக்கு சொன்னதெல்லாம் நடக்கும் சாமி என் வாழ்க்கையில் அப்படின்னு சாமி சொல்லி பிடிக்க நானும் இந்த வீடியோ உரையை வைத்துக் கொண்டு நன்றி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.